மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யாரு மறுமை நாளையும் அல்லாஹுவையும் ஈமான் கொண்டிருக்கிறாரோ ஃபல்யுக்ரிம் ஜாரஹு, அவருடைய அண்டை வீட்டாரை சங்கைப்படுத்தட்டும். பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட நல்ல முறையில் நடந்துக்கணும். ஃபல்யுக்ரிம் ஜாரஹு, பக்கத்தில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய 40 வீடுகள், அதான் நமக்கு அண்டை வீடு, பக்கத்து வீடு. நம்மளை சுற்றி உள்ள 40 வீடுகள் இருக்குது, அவங்ககிட்ட நம்ம நல்ல முறையில் கண்ணியமான முறையில் நடந்துக்கணும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு ஏதாவது ஒன்றுன்னா முதல்ல வந்து நிற்கிறது பக்கத்து வீட்டுக்காரவங்க தான். ஹஸ்பண்ட் வெளிநாட்டில் இருப்பாங்க, அம்மா அத்தா சில வீடுகளில் தூரமாக இருப்பாங்க, சில வீட்டில் கூடவே இருப்பாங்கன்னு வைங்களேன். அதாவது என்னன்னாலுமே நைட்டு 12 மணிக்கு 2 மணிக்கு ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு, டக்குன்னு வந்து நிற்கிறது பக்கத்து வீட்டுக்காரனாக தான் இருப்பான். அவனை பகைக்க கூடாதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். அது அவங்களே நமக்கு டார்ச்சர் கொடுத்தாலுமே நம்ம பொறுத்து தான் போகணும். இப்போ நம்முடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் சுத்தமான வார்த்தைகளாக இருக்கணும். இன்னைக்கு நம்மள நிறைய பேர் அசிங்கமான ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். குறிப்பாக சின்ன பிள்ளைங்க, 7th 6th படிக்கிற பிள்ளைங்கள்ட்டலாம் அசிங்கமான வார்த்தைகள் இன்றைக்கு புழக்கத்தில் இருக்குது. இதெல்லாம் எப்படி அவங்க கற்றுக்கிறாங்கன்னா, அவங்களுடைய அத்தா அம்மா சரியில்லை. அதாவது தாய் தகப்பன் சரியா இருந்தாதான் பிள்ளைங்க சரியா இருப்பாங்க. அத்தா அசிங்கமா பேசுறாரு, பிள்ளை அப்படிதான் பேசுவான். அம்மா அசிங்கமா பேசுறாங்க, அது மாதிரிதான் பிள்ளைகள் என்ன செய்யும், அசிங்கமாக பேசும். அத்தா அம்மாவை தாண்டி அவன் அசிங்கமான வார்த்தைகளை எப்படி கத்துக்கிறான்? ஃப்ரெண்ட்ஸ், அந்த சேர்க்கை சரியில்லாம அந்த அசிங்கமான வார்த்தைகளை கத்துக்கிட்டு அதை ஒரு கோபத்திலையோ யாராவது அடிச்சாலோ திட்டினாலோ பதிலுக்கு பதில் பேசுறது, அவங்க அம்மாவை பத்தி பேசுறது, இவங்க அத்தாவை இப்படி அசிங்கமான வார்த்தைகள் இன்னைக்கு நம்மள நிறைய நபர்களுக்கு, பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வர அசிங்கமான வார்த்தைகள், ஆபாசமான வார்த்தைகள் நம்மள்ட்ட புழக்கத்துல இருக்குது. ஃபல்யுக்ரிம் லைஃபஹு, விருந்தாளியை கண்ணியம் செய்வது ஒரு முஃமினின் மீது கடமை. இன்னைக்கெல்லாம் நம்மள நிறைய பேர் விருந்து கொடுக்கவே யோசிக்கிறோம். ஒருத்தர் விருந்துக்கு வராங்கன்னா ஒரு மாதிரி நம்ம நினைக்கிறோம், வந்துட்டா சாப்பிட்றதுக்கு, கொட்டிக்கிறதுக்கு வந்துட்டா, வேற வீடே கிடைக்கல இவளுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம அந்த விருந்துக்கு வர்றதையே நம்ம வெறுக்கிறோம். ஏன்னா யார் போட்டு சமைக்கிறது, யார் போட்டு செலவழிக்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எந்த அளவுக்கு தாராளமாக நம்ம விருந்து கொடுக்கிறோமோ, எந்த அளவுக்கு தாராளமாக நம்ம செலவழிக்க நினைக்கிறோமோ செலவழிக்கிறோமோ, அந்த அளவுக்கு நமக்கு அல்லாஹு தாலா தாராளமான பரக்கத்துகளை கொடுப்பான். நம்ம நினைக்கிற விருந்து கொடுக்கறதுனால காசு போகுது, செலவாகுதுன்னு நினைக்கிறோம். நீங்க தாராள மனசோட விருந்து கொடுத்து பாருங்க, தாராள மனசோட விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தி சங்கைப்படுத்தி பாருங்க, உண்மையிலேயே அல்லாஹு தாலா தாராளமாக நமக்கு பரக்கத்துகளை கொடுப்பான். அதிகமா யார் விருந்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பரக்கத்துகள் அதிகமா வரும். இது வந்து அந்த தாராள மனசோட விருந்து கொடுக்கறவங்க வந்து உண்மையிலேயே உணர்ந்திருப்பாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அர்பஈன நவவியா இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால் தொகுக்கப்பட்ட 40 ஹதீசுகளுடைய தொடரில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்குண்டான மூன்று பண்புகளை பற்றி இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹனுடைய தூதர் சொல்றாங்க, மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் மறுமை நாளையும் அல்லாஹுவையும் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ, ஃபல் யகுல் ஹைரன், பேசுனா நல்லதை பேசட்டும், அவுல் யஸ்முத், அப்படி நல்லதை பேச முடியலைன்னா அமைதியாக இருக்கட்டும் என்று அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தர்றாங்க. இப்போ நம்முடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் சுத்தமான வார்த்தைகளாக இருக்கணும். இன்னைக்கு நம்மள நிறைய பேர் அசிங்கமான ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். குறிப்பாக சின்ன பிள்ளைங்க, 7th 6th படிக்கிற பிள்ளைங்கள்ட்டெல்லாம் அசிங்கமான வார்த்தைகள் இன்றைக்கு புழக்கத்தில் இருக்குது. இதெல்லாம் எப்படி அவங்க கற்றுக்கிறாங்கன்னா, அவங்களுடைய அத்தா அம்மா சரியில்லை. அதாவது தாய் தகப்பன் சரியாக இருந்தால் தான் பிள்ளைங்க சரியாக இருப்பாங்க. அத்தா அசிங்கமாக பேசுகிறாரு, பிள்ளை அப்படி தான் பேசுவான். அம்மா அசிங்கமாக பேசுகிறாங்க, அது மாதிரி தான் பிள்ளைகள் என்ன செய்யும், அசிங்கமாக பேசும். அத்தா அம்மாவை தாண்டி அவன் அசிங்கமான வார்த்தைகளை எப்படி கற்றுக்கிறான்? ஃப்ரெண்ட்ஸ், அந்த சேர்க்கை சரியில்லாமல் அந்த அசிங்கமான வார்த்தைகளை கற்றுக்கிட்டு அதை ஒரு கோபத்திலையோ யாராவது அடித்தாலோ திட்டினாலோ பதிலுக்கு பதில் பேசுறது, அவங்க அம்மாவை பற்றி பேசுறது, இவங்க அத்தாவை இப்படி அசிங்கமான வார்த்தைகள் இன்னைக்கு நம்மள நிறைய நபர்களுக்கு, பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வர அசிங்கமான வார்த்தைகள், ஆபாசமான வார்த்தைகள் நம்மள்ட்ட புழக்கத்துல இருக்குது. நல்லா பாதுகாக்கணும். ஆபாசமான பேச்சு யாரிடத்துல இருக்குதோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்க நரகவாசிகளுடைய அடையாளம்னாங்க. ஆபாசமான பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, அசிங்கமான பேச்சு, இது நரகவாசிகளுடைய அடையாளம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ பேசுனா நல்லதை பேசணும். அப்படி நல்லதை பேச முடியல, அசிங்கமா பேசுவோம், ஆபாசமா பேசுவோம், தேவையில்லாத பேசுவோம், புறம் பேசுவோம், நம்முடைய வார்த்தைகள்ல சுத்தம் இருக்காதுன்னா அவுலி யஸ்முத், அமைதியா இருந்துருங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் ஈமான் கொண்டவர்கள் முதலாவது செய்ய வேண்டியது என்னது? ஃபல்யகுல் ஹைரன், பேசுனா நல்லதை பேசுங்க. அவுலி யஸ்முத், அப்படி முடியலையா, நான் பேசுனா ஏதாவது தேவையில்லாத பேசிடுவேன், கெட்ட வார்த்தைகள் வரும் அப்படின்னா அமைதியாக இருந்து பழகிருங்கன்னு அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து அல்லாஹுடைய தூதர் ரெண்டாவதாக சொல்றாங்க, மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யாரு மறுமை நாளையும் அல்லாஹுவையும் ஈமான் கொண்டிருக்கிறாரோ ஃபல்யுக்ரிம் ஜாரஹு, அவருடைய அண்டை வீட்டாரை சங்கைப்படுத்தட்டும். பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட நல்ல முறையில நடந்துக்கணும். ஃபல்யுக்ரிம் ஜாரஹு, பக்கத்துல இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய 40 வீடுகள், அதான் நமக்கு அண்டை வீடு, பக்கத்து வீடு. நம்மளை சுத்தி உள்ள 40 வீடுகள் இருக்குது, அவங்ககிட்ட நம்ம நல்ல முறையில கண்ணியமான முறையில் நடந்துக்கணும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா முதல்ல வந்து நிக்கிறது பக்கத்து வீட்டுக்காரவங்க தான். ஹஸ்பண்ட் வெளிநாட்டுல இருப்பாங்க, அம்மா அத்தா சில வீடுகளில் தூரமா இருப்பாங்க, சில வீட்டுல கூடவே இருப்பாங்கன்னு வைங்களேன். அதாவது என்னன்னாலுமே நைட்டு 12 மணிக்கு 2 மணிக்கு ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு, டக்குன்னு வந்து நிற்கிறது பக்கத்து வீட்டுக்காரனா தான் இருப்பான். அவனை பகைக்க கூடாதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். அது அவங்களே நமக்கு டார்ச்சர் கொடுத்தாலுமே நம்ம பொறுத்து தான் போகணும். நிறைய இடங்கள்ல வந்து பக்கத்து வீடு வந்து ஒரு பெரிய டார்ச்சலா இருக்கும். நிம்மதியா இருக்க முடியாது, நிம்மதியா ஒரு பொருளை சமைக்க முடியாது, நிம்மதியா ஒரு வார்த்தை பேச முடியாது, எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நமக்கே ஒரு மாதிரி இருக்கும். அப்படி அவங்க நமக்கு டார்ச்சலா இருந்தாலும் கூட பொறுமையாக இருக்கணும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன்னா நமக்கு ஒரு ஆபத்துனா முதல்ல வந்து நிக்க போறது பக்கத்து வீட்டுக்காரவங்க தான். அவங்கள பகைச்சிட்டு நம்ம இருக்கக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? நைட்டு 12 மணிக்கு 2 மணிக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நமக்கு நடக்குதுன்னா, நம்ம கணவர் வெளிநாட்டுல இருப்பாங்க, அத்தா அம்மா கொஞ்சம் அடுத்த தெருவில் இருக்க வாய்ப்பு இருக்கு, ஏதாவது ஒண்ணு வந்து நிக்க போறது அவங்க தானே. அப்ப அவங்கள பகைக்காம அவங்கள்ட்ட சங்கையான முறையில் என்ன செய்யணும், நம்ம நடந்துக்கணும். அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு டார்ச்சரா நம்ம இருக்கக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரவங்க வீட்டுல என்ன நடக்குது, பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது, அங்க என்ன பேசுறாங்க, என்ன சமைக்கிறாங்க, அவங்கள பத்தி புறம் பேசுறது, அவங்க வீட்டுல எப்படி நடந்துச்சு, பக்கத்து வீட்டுக்காரவங்களை கிட்டத்தட்ட நம்மளுடைய உறவாக நம்ம பார்க்கணும். அவங்கள வந்து மட்டம் தட்டுறது, அவங்கள கண்ணியம் இல்லாம நடத்துறது, அவங்களுக்கு நம்ம டார்ச்சலாக என்ன செய்யக்கூடாது, இருக்கவே கூடாது. நிறைய பேர் இன்னைக்கு நம்ம அப்படிதான் இருக்கோம். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு டார்ச்சலாக நம்ம இருக்கிறோம், தொந்தரவாக இருக்கிறோம். புரியுதா? என்ன சொல்றது, கோழி வளர்ப்பாங்க, ஆடு வளர்ப்பாங்க, இந்த கிராமத்து சைடெல்லாம் அவங்க கோழி இங்க வந்துடக்கூடாது, வந்துட்டு அவ்வளவுதான். அவங்க ஆடு இங்க வந்துடக்கூடாது, வந்துட்டு அவ்வளவுதான். இது ஒரு பெருசா நம்ம என்ன செய்வோம், பேச ஆரம்பிச்சிருவோம், சண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். நல்லா பாதுகாக்கணும். ஃபல்யுக்ரிம் ஜாரஹு, பக்கத்து வீட்டுக்காரங்களை சங்கைப்படுத்தணும். யாரு? அல்லாஹையும் மறுமையினாலே ஈமான் கொண்ட ஒரு முஃமினுக்கு அழகு என்ன? பக்கத்து வீட்டுக்காரங்களை சங்கைப்படுத்தணும். இது ஒரு முஃமினுக்கு அழகு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டாவது சொன்னாங்க. மூணாவது, வமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமையினாலே ஈமான் கொண்டாரோ ஃபல் யுக்ரிம் லைஃபஹு, ஃபல் யுக்ரிம் லைஃபஹு, விருந்தாளியை கண்ணியம் செய்யணும். ஃபல் யுக்ரிம் லைஃபஹு, விருந்தாளியை கண்ணியம் செய்வது ஒரு முஃமினின் மீது கடமை. இன்னைக்கெல்லாம் நம்மள நிறைய பேர் விருந்து கொடுக்கவே யோசிக்கிறோம். ஒருத்தர் விருந்துக்கு வராங்கன்னா ஒரு மாதிரி நம்ம நினைக்கிறோம், வந்துட்டா சாப்பிட்றதுக்கு, கொட்டிக்கிறதுக்கு வந்துட்டா, வேற வீடே கிடைக்கல இவளுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம அந்த விருந்துக்கு வர்றதையே நம்ம வெறுக்கிறோம். ஏன்னா யார் போட்டு சமைக்கிறது, யார் போட்டு செலவழிக்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எந்த அளவுக்கு தாராளமாக நம்ம விருந்து கொடுக்குறோமோ, எந்த அளவுக்கு தாராளமாக நம்ம செலவழிக்க நினைக்கிறோமோ செலவழிக்கிறோமோ, அந்த அளவுக்கு நமக்கு அல்லாஹு தாலா தாராளமான பரக்கத்துகளை கொடுப்பான். நம்ம நினைக்கிற விருந்து கொடுக்கறதுனால காசு போகுது, செலவாகுதுன்னு நினைக்கிறோம். நீங்க தாராள மனசோட விருந்து கொடுத்து பாருங்க, தாராள மனசோட விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தி சங்கைப்படுத்தி பாருங்க, உண்மையிலேயே அல்லாஹு தாலா தாராளமாக நமக்கு பரக்கத்துகளை கொடுப்பான். அதிகமா யார் விருந்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பரக்கத்துகள் அதிகமா வரும். இது வந்து அந்த தாராள மனசோட விருந்து கொடுக்கறவங்க வந்து உண்மையிலேயே உணர்ந்திருப்பாங்க. கஞ்சனாக இருக்கக்கூடாது. அதாவது நிறைய பேர் வந்து நம்ம வீட்டுக்கு வர்றதை விரும்ப மாட்டோம். நம்மள நிறைய பேர் வந்தா வந்து அவங்களுக்கு 3 நாள் சாப்பாடு வைக்கணும், 4 நாள் சாப்பாடு வைக்கணும், யார் போட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும், அப்படி நினைக்கக்கூடாது. ஃபல்யுக்ரிம் லைஃபோ, ஒரு முஃமினுக்கு அழகு என்ன? அல்லாஹ்வை மறுமை நாளையும் ஈமான் கொண்ட முஃமினுக்கு அழகு என்ன? அவங்க எப்படி இருக்கணும்? விருந்தாளிகளை சங்கை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த அளவுக்கு விருந்தாளிகள் நம்ம சங்கை செய்யறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தாராளமான பரக்கத்துகளை கொடுப்பான். அப்ப 3 விஷயங்கள். முதலாவது, பேசுனா நல்லதை பேசுங்க. ரெண்டாவது, அண்டை வீட்டார்களிடத்தில் சங்கையாக கண்ணியமா நடந்துக்கோங்க. மூணாவது, விருந்தாளிகளை நீங்கள் உபசரியுங்கள், சங்கை செய்யுங்கள் என்று இந்த 3 விஷயங்கள் ஈமான் கொண்டவருக்கு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அடுத்த ஹதீஸு, நம்மள நிறைய பேருக்கு இந்த ஹதீஸ் ரொம்ப தேவை. நம்மள நிறைய பேருக்கு. அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ன ரஜுலன், நிச்சயமாக ஒரு மனிதர், கால நின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து சொல்றார். என்ன சொல்றாரு? அவுசீனி, யாரோ சொல்லலா, எனக்கு உபதேசம் செய்யுங்கள், எனக்கு உபதேசம் செய்யுங்கள். கால் அல்லாஹ்வினுடைய தூதர் சொன்னாரு, லா தக்லப், கோவப்படாத, என்ன செய்யாத, கோவப்படாத. ஃபரத்தத, அவர் திரும்ப கேட்கிறாரு. ஃபரத்தத மிராரன், திரும்ப திரும்ப அவர் கேட்கிறாரு, யாரோ சொன்னா எனக்கு உபதேசம் செய்யுங்க, உபதேசம் செய்யுங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் சொன்னாங்க, கால லா தக்லப், நீ கோவப்படாத என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு வார்த்தையில அல்லாஹ்வினுடைய தூதர் எல்லா வாழ்க்கையில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் சொல்லி முடிச்சிட்டாங்க. வாழ்க்கையில நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. என்னது? லா தக்லப், நீங்க கோவப்படாதீங்க. கோபத்தால் நிறைய பிரச்சனைகள் வரும், கோபத்தால் நிறைய உறவுகளை இழப்போம், கோபத்தால் நிறைய சண்டைகள் வரும். கோபத்தால தான் எல்லாமே முசீபத்துகள் நமக்கு வர்றதுக்கு காரணம். நம்மள நிறைய பேர் எப்படி பேசுறோம்னா, கோபத்தை பெருமையா பேசுறோம். எனக்கு டக்குன்னு கோபம் வந்துடும், நான் ஷார்ட் டெம்பர், உடனே கோவப்பட்டுருவேன், எல்லாம் வச்சுக்காத. கோபத்தை பெருமையா பேசுறதுல என்ன இருக்கு? ஒருத்தர் பொறுமையா இருக்காரு, பொறுமைசாலி, நான் ரொம்ப பொறுமைசாலி, பிரச்சனை இல்லை. நான் ரொம்ப கோபக்காரன், இதுல என்ன பெருமை இருக்கு? கோவன்றது எல்லாருடைய வெறுப்பையும் தான் கோவத்தால சம்பாதிக்க முடியும். நல்லா யோசிச்சு பாருங்க. கோவன்றது அதை நம்ம பெருமையா நினைக்கிறோம். நான் டக்குன்னு கோவப்படுவேன், சீக்கிரம் கோவப்படுவேன், நான் கோவக்காரன் அப்படின்னு பெருமையை நம்ம நினைக்கிறோம். அந்த கோபம் தான் எல்லாருடைய வெறுப்பையும் நம்ம சம்பாதிச்சிருவோம். யாருமே நம்மள்ட்ட சரியா பேச மாட்டான், மனசு விட்டு பேச மாட்டான், நெருங்க மாட்டான், இவன் சரியான சுடுமூஞ்சுக்காரன் அப்படின்னு நம்மளை ஒதுக்க தான் செய்வாங்க. ஆனா பொறுமைசாலிகள் இடத்துல எல்லாரும் வந்து பழகுவாங்க, எல்லாரும் அவங்கள நேசிப்பாங்க. காரணம் பொறுமை. பொறுமையாக இருப்பவர்கள் தான் மதிப்பு கூட. கோபமா இருக்கிறவங்களுக்கெல்லாம் மதிப்பு கிடையாது. கோவன்றது சைத்தானுடைய புறத்திலிருந்து வர்றது. சைத்தானுடைய புறத்திலிருந்து வந்து சைத்தானுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு செயலை வச்சுக்கு நம்ம எப்படி பெருமைப்பட முடியும்? யோசிச்சு பாருங்க. சைத்தானுடைய புறத்துல இருந்து கோபம் வருது, நான் ரொம்ப கோபக்காரன் அப்படின்னு அதை ஒரு பெருமையாக நினைக்கிறது. எல்லாம் பாதுகாக்கணும். கோபத்தால் நிறைய நம்ம வாழ்க்கையில் இழந்துருவோம், நிறைய இழந்துருவோம். உறவுகள், கணவன் மனைவி, நிறைய உறவுகளை இழந்துருவோம். நிறைய பிரச்சனைகள் நம்மளை தேடி வந்துடும். என்னைக்கு பொறுமையாக இருக்கிறோமோ வாழ்க்கையில வந்து பொறுமை நம்மள்ட்ட இருந்துச்சு வைங்க, எதையுமே சாதிச்சிடலாம். எதை வேணாலும் சாதிக்க நம்மளால முடியும். கோபம் மட்டும் இருக்கவே கூடாது. கோபம் மட்டும் என்ன செய்யக்கூடாது, இருக்கவே கூடாது. கோபத்தால நம்ம நிறைய விஷயங்கள் என்ன செய்வோம், இழந்துருவோம். இந்த கோபம் வந்தால் நம்ம என்ன செய்யறது? கோபம் வந்தால் என்ன செய்யறது? நமக்கு அதிகமாக கோபம் வருது. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா போய் ஒழு செஞ்சிடணும். ஏன்னா கோபம் என்பது சைத்தான் இடத்துலேருந்து வர்றது. சைத்தான் எதால படைக்கப்பட்டான்? நெருப்பால படைக்கப்பட்டான். இப்போ அந்த நெருப்பை எப்படி அணைப்போம்? தண்ணீரால் அணைப்போம். அப்போ ஒழு செய்யும் பொழுது கோபம் குறைஞ்சிரும். கோபம் என்ன செஞ்சிடும்? குறைஞ்சிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு கோபம் அதிகமாக வருதா, நீங்க என்ன செய்யுங்க, ஒழு செஞ்சிருங்க, அந்த கோபம் அப்படியே குறைஞ்சிரும். கோபம் அதிகமாக வருதா, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உட்காருங்க. உட்கார்ந்தும் கோபம் அதிகமா இருக்குதா, படுத்துருங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கோபங்கள் குறையும். அப்ப கோபங்கள் எல்லாத்துக்கும் வர்றதுதான், யாருக்குமே கோபம் வராத மனுஷன் யாரும் கிடையாது. கோபம் வரும் பொழுது ஒண்ணு ஒழு செஞ்சிடணும், அல்லது உட்காரணும், அல்லது படுத்தரணும், அல்லது அந்த இடத்த விட்டு கொஞ்சம் எஞ்சி போனா கூட நமக்கு கோபங்கள் குறையும். புரியுதா உங்களுக்கு? அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு மனிதர் வராரு, வந்து கேட்கிறாரு, அவுசீனி, எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்க யா ரசூலல்லாஹ் என்று கேட்கும் பொழுது, லா தகலஃப், ஒரே வார்த்தையில சொன்னாங்க, நீங்க கோவப்படாதீங்க, நீங்க கோவப்படாதீங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஒட்டுமொத்த வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா முசீபத்துகளுக்கும் ஒரே சொல்யூஷன், லா தகலஃப், கோவப்பட்டுறாதீங்க, கோவப்படாம இருங்க, வாழ்க்கையில நல்ல நிம்மதியா உங்களால வாழ முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அற்புதமான ஒரே வார்த்தையில வாழ்க்கையினுடைய நிம்மதியை நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. அப்ப கோபம் எந்த நேரத்திலையும் நமக்கு வந்துடக்கூடாது. கோபத்தை கொண்டு பெருமைப்படுறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. சைத்தானிடமிருந்து வரக்கூடிய ஒரு செயலை கொண்டு எப்படி பெருமைப்பட முடியும்? நான் கோபக்காரன் கோபக்காரன், அசிங்கம் அது. என்னைக்கு பொறுமை நம்ம அந்த பொறுமையை கொண்டு பெருமைப்படலாம். நான் பொறுமைசாலி, பெருமைப்படலான்னா பொறுமைசாலி அப்படின்றது எல்லாராலும் நேசிக்கப்படும். கோபம் என்பது எல்லாராலையும் வெறுக்கப்படும். புரியுதா உங்களுக்கு? ஒருத்தர் கோபம் இருக்குன்னு 4 பேர் வெறுக்க தான் செய்வாங்க. பொறுமை இருந்தால் 4 பேர் நேசிப்பாங்க. அப்போ கோபத்தை விடுங்க. கோபத்திலிருந்து அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாதுகாப்பு தேடுங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றைக்கு என்ன படித்தோமோ அதுபடி வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.